வாழ்க எங்கள் ஐயா காமராஜர், வளர்க அவரது புகழ். வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ். அதாவது யாரையும் நாங்கள் புண்படுத்தக்கூடாது, மற்ற கட்சி தலைவர்களையோ மற்றவங்களையோ நாங்கள் தவறாக பேசக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு சில தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள், ஒரு சில கட்சிகளை சேர்ந்தவர்கள் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தையே பேசுறதும் குறை சொல்கிறதும் இதையே பொழப்பாக வச்சு கொண்டு இருக்கிறார்கள். ஒரு சிலர் சொல்கிறாங்க, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேய்ந்து போன கழகம் என்று. தயவு செய்து அரசியல் வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். இப்படி சொல்பவர்களுக்கு நான் சொல்வது ஒன்றே ஒன்று தான். 2005 புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து விருதாச்சலம் தொகுதியிலே போட்டியிட்டார். மக்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும் விருதாச்சலம் தொகுதி யாருடைய கோட்டை என்பது தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை. தயவுசெய்து அந்த கட்சிக்காரங்களை நான் தவறாக சொல்லலை, யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்கிட வேணாம், என்னடா நம்ம கட்சி எப்படி சொல்லுதானேன்னு. அந்த தொகுதியிலே அவர் போட்டியிட்டார். அவர்களுடைய கோட்டையிலே போட்டியிட்டு இந்த மக்களுடைய ஆதரவோடு பெருவாரி வாக்கு வித்தியாசத்தில் பெருவாரியாக வெற்றி பெற்று முதன் முதலில் சட்டமன்றத்துக்கு சென்றவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்பதை தயவு செய்து நான் சொல்றீங்களா, தேய்ந்து போன கழகம் என்று அவர்களுக்கு சொல்லுகிறேன். தேய்ந்து போன இந்த கழகத்தினுடைய கூட்டணிக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காத்திருக்க செய்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கு முரசு சின்னத்துக்கு இருக்க வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.